கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் பிழைப்பூட்டுகிறவர் என்கிறதான வார்த்தையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? பிரியமானவர்களே, ஒரு சில மனிதர்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். இன்னும் அதில் அநேகர் அடுத்த மாதங்களை குறித்து, அடுத்த வருடங்களை குறித்து, நாளைய தினத்தில் நாம் எப்படி பிழைப்பூட்டப்படுவோம் என்று, யாரை கொண்டு நாம் பிழைப்பூட்டப்படுவோம் என்று பலவிதமான ஒரு கவலையில் இருப்பார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதே, ஒரு நாள் பிறப்பிப்பதை அறியாயே என்று. பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் கர்த்தர் ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை வைத்திருக்கிறார். குறிப்பாக நாம் ஆகாயத்து பறவைகளை நாம் கவனித்து பார்த்தோமானால் அதற்கு நாம் யாரும் நேரங்களை செலவழித்து போஷிப்பதில்லை, அவைகளை பாதுகாக்கிறதும் இல்லை. குளிர்காலம் ஆனாலும் சரி, வெயில் காலம் ஆனாலும் சரி, அந்த ஆகாயத்து பறவைகளை குறித்ததான ஒரு கரிசனை நமக்கு இருப்பதில்லை. அவைகளுக்கும் அதை குறித்ததான ஒரு கவலையோ ஒரு எண்ணமோ அதற்கு கிடையாது. ஆனாலும் தேவன் அந்த ஆகாயத்து பறவைகளையும் பிழைப்பூட்டுகிறார். அந்த ஆகாயத்து பறவைகளையே கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார் என்றால் அவைகளை காட்டிலும் கர்த்தர் நம்மை எவ்வளவு விசேஷித்தவர்களாய் வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அநேக நேரங்களில் தேவன் நம்மை பிழைப்பூட்டுகிறவர் என்பதை மறந்து நாளைய தினத்தை குறித்ததான ஒரு கவலையில் நாம் இருக்கிறோம். இந்த நாளில் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், கவலைப்படாதே, நான் உங்களை பிழைப்பூட்டுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.